மதுரை மாநகர் தமிழ் மக்களோட மொழி, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகத்தின் முகம் மட்டும் இல்லைங்க, இந்திய தமிழக அரசியல் வரலாற்றின் முகமும் கூட. ஆமாங்க, இந்திய தமிழக அரசியல் வரலாற்றை மாற்றி அமைச்சதில் மதுரை மக்களோட பங்கு மிகவும் பெரியது. 1921ஆம் வருஷம் மகாத்மா காந்தி மதுரைக்கு வருகை இருந்தபோது தான் தன்னுடைய கோட் சூட் ஆடைகளை திறந்துட்டு அரை ஆடைன்னு சொல்லப்படுற அந்த நாலு முழ வேட்டிக்கு மாறினார். இது உங்களுக்கு தெரிஞ்ச இந்திய அரசியலோட மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வு. இதே போல் 2007ஆம் வருஷம் மே மாதம் 9ஆம் தேதி மதுரையில் நடந்த ஒரு சம்பவம் இந்திய அரசியல் வரலாற்றையே மாற்றி எழுதிருச்சுங்க. ஆமாங்க, குஜராத் மாநில முதல்வராக இருந்த நரேந்திர மோடி அவர்களை இந்தியாவின் பிரதமர் பதவியில் அமர்வதற்கு இந்த சம்பவம் தான் முக்கிய காரணமாக அமைஞ்சது. அது என்ன சம்பவம்னு கேட்குறீங்களா? அதாங்க, 2007ஆம் வருஷம் மே மாதம் 9ஆம் தேதி மதுரையில் தினகரன் நாளிதழ் அலுவலகம் எரிக்கப்பட்டுச்சுல்ல, அந்த சம்பவம் தாங்க. அன்னைக்கு அந்த அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டு பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டு தீக்கு இரையானுச்சு. அந்த சம்பவத்தில் பத்திரிகை ஊழியர் 2 பேரும் செக்யூரிட்டி ஒருவரும் இறந்து போனாங்க. இந்த சம்பவம் இந்தியா முழுக்க பெரும் அதிர்வலைகளை உண்டாக்குனுச்சு. அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார். அவருக்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய தலைவலியாக அமைஞ்சதோடு மட்டும் இல்லாமல் திமுகவின் போக்கியை திருப்பி விட்டுட்டு போயிடுச்சு. அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஏசி நீல்சன் என்கிற தனியார் கம்பெனி 2007ஆம் வருஷம் மே மாதம் சர்வே எடுத்து அதை தினகரன் பத்திரிகையில் தொடராக வெளியிட்டு வந்தாங்க. அந்த தொடரில் ஒரு நாள் கலைஞருக்கு பிறகு திமுகவின் அடுத்த தலைவராக யார் வருவாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டாங்க. அந்த சர்வேயில் மு.க. ஸ்டாலினுக்கு 70% பேரும் மு.க. அழகிரிக்கு 2% பேரும் வாக்களிச்சிருந்தாங்க. அப்போது மு.க. அழகிரி ஃபுல் ஃபார்மில் இருந்த சமயம். அந்த நேரத்தில் இப்படி ஒரு சர்வே வந்ததும் அவரோட ஆதரவாளர்கள் பஸ்ஸு எரிப்பு, கண்ணாடி உடைப்புன்னு தென் தமிழகத்தையே ஒன்று இல்லைன்னு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களோட உறவினர் கம்பெனின்னு கூட பார்க்காம தினகரன் ஆஃபீஸ் மேலேயும் பெட்ரோல் குண்டை வீசி 3 பேரையும் கொன்னுட்டாங்க. இது சம்மந்தமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேசின கலைஞர் அவர்கள், இப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட வேண்டாம்னு நான் சொன்னேன், ஆனால் கலாநிதி மாறன் தான் கேட்கல அப்படின்னு சொன்னார். இது பொது வெளியில் சொன்னது. ஆனால் தனிப்பட்ட முறையில் கதவுகள் சாத்தப்பட்ட அறைக்குள்ள கலாநிதி மாறனை எப்படிப்பட்ட வார்த்தைகளில் அர்ச்சனை பண்ணியிருப்பார்னு நீங்களே யோசிச்சுக்கலாம். இந்த பிரச்சனைக்கு பிறகு கலைஞர் குடும்பத்துக்கும் மாறன் குடும்பத்துக்கும் இடையில பெருசாக விரிசல் விழுந்துருச்சு. அந்த சமயத்தில் மத்திய அரசின் தகவல் தொடர்புத்துறை அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன் பதவியை ராஜினாமா பண்ணார். அவருக்கு பதிலாக ஆ. ராசா அந்த பதவிக்கு வந்தார். தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்தில் இயங்கி வந்த சன் டிவி அங்கிருந்து துரத்தப்பட்டுச்சு. இந்த இடத்துல தாங்க மோடி பிரதமரானதுக்கான ட்விஸ்ட் நடந்துச்சு. அண்ணா அறிவாலயத்திலிருந்து சன் டிவி துரத்தப்பட்டுச்சு இல்லையா, அதே இடத்துல கலைஞர் டிவி உதயமானுச்சு.
பகை அதிகமான மாறன் சகோதரர்கள் ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு டிவி நிறுவனத்தை தொடங்கினதுக்கு எங்கேருந்து பணம் அவ்வளோ பணம் வந்துச்சுன்னு தங்களோட சன் குழும சேனல்கள் வழியாகவும் தினகரன் தமிழ் முரசு பத்திரிகை வழியாகவும் தினமும் கேள்வி எழுப்பி 2G அலைக்கற்றை ஏலம் விட்டதில் கிடைச்ச கமிஷன் பணத்திலிருந்து தான் இந்த கலைஞர் டிவி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட ஆரம்பித்தாங்க. இதை வடநாட்டு ஊடகங்களும் டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. பாஜக, அதிமுக போன்ற எதிர்கட்சிகளும் கச்சிதமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால், கிரண்பேடி மாதிரியான எலைட் பீப்புளெலாம் நடுநிலையாளர் இருக்கிற போர்வையில் உள்ளே வந்து 1,70,000 கோடி ஊழல் நடந்துச்சுன்னு கணக்கே போட முடியாதபடி பல சைபர்களை போட்டு பிரச்சனையை நாடு முழுக்க பரப்பி விட்டாங்க. அதனால் அமைச்சர் ராசாவோட சேர்ந்து கலைஞர் டிவியின் முதன்மை பங்குதாரர் என்கிற முறையில் கனிமொழி அவர்களும் கலைஞர் டிவியின் நிர்வாக இயக்குநராக இருந்த சரத் அவர்களும் கைது செய்யப்பட்டு திகார் ஜெயிலுக்கு போனாங்க. இந்த 2G அலைக்கற்ற ஊழல் விவகாரம் நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டாலும் ஆளும் காங்கிரஸ் தரப்பு அதுக்கு சரியான பதிலடி கொடுக்காம திமுகக்காரங்க பார்த்துப்பாங்கன்னு ஒதுங்கிக்கிட்டாங்க. ஆனால் பாஜக தரப்பு 1,70,000 கோடி ஊழல் நடந்துச்சுன்னு நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணி 2014ஆம் வருஷம் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. நம்ம நரேந்திர மோடி அவர்களும் பிரதமர் ஆனாங்க. இதுக்கு பிறகு நடந்ததாக மிகப்பெரிய ட்விஸ்ட், எந்த கட்சி 1,70,000 கோடி ஊழல் நடந்ததாக சொல்லி பிரச்சாரம் பண்ணி ஆட்சியை பிடிச்சாங்களோ அந்த கட்சியோட ஆட்சியில் தாங்க 2G அலைக்கற்றையில் ஒரு ரூபாய் கூட ஊழல் நடக்கலைன்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு வழங்கி ஆ ராசாவையும் கனிமொழி அவர்களையும் விடுதலை பண்ணாங்க. இப்போ புரியுதாங்க, மதுரையில் அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் தான் மோடி பிரதமரானதற்கு காரணமாக அமைஞ்சதுன்னு. அன்னைக்கு மட்டும் பெட்ரோல் குண்டை வீசின அந்த மனுஷன் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருந்தா இன்றைக்கி மதுரையில் எய்ம்ஸ் வந்திருக்கோம். நாம் இன்றைக்கி பழைய 500 1000 ரூபா நோட்டை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்போம். ஜிஎஸ்டினா 4 விதமான வரி கிடையாது, ஒரே விதமான வரின்னு நாம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கோம்.